வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. ஏற்கனவே வேல் விருத்தம் 4 போன வருஷம் அப்லோட் பண்ணியிருக்கோம். இந்த வாட்டி வேல் விருத்தம் 3 அப்லோட் பண்ணுறேன். வேதாள பூதமொடு காளி காளாத்திரிகளுங்கிற வரிகள் ஆரம்பம். இது முதல்ல பொருள் சொல்லிடுறேன், அதை நோட் பண்ணிக்கோங்க. அது புக்கை எடுத்துட்ட உடனே இதில் நோட் பண்ண வேண்டியதை கொஞ்சம் நோட் பண்ணிட்டுருக்கோம். கடைசியில் அந்த புக்கில் இருக்காது, சில புக்கில் இருக்கும், சில புக்கில் இருக்காது. இல்லாதவ எழுதின்றுங்கோ. லாஸ்ட்டில், அதாவது லாஸ்ட் லைன் புந்தியில் அமர்ந்தவன் கந்தன் முருகன் குகன் புங்கவன் செங்கை வேலேன்னு இருக்கும். அதுக்கு கீழே ப்ராக்கெட்டில் எழுதின்றுங்கோ, கந்தன் குகன் செங்கை வேலே. திருப்பியும் சொல்கிறேன், கந்தன் குகன் செங்கை வேலே. அடுத்த லைன் முருகன் குகன் செங்கை வேலே. திருப்பியும் சொல்கிறேன், முருகன் குகன் செங்கை வேலே. ரெண்டாவது லைன் இது ப்ராக்கெட்டில் எழுதின்ட்டு அது 2 தடவை பாடணும். முடிக்கிறச்சே 2 தடவை பாடணும். இப்போ நம்ம முதல்ல பிரித்து பொருள் சொல்லிடுறேன். வேதாள பூதமொடு முருகனின் சேனைகளான வேதாள கணங்களும் பூத கணங்களும் காளி காளாத்திரிகளும் நச்சுப்பற்களை உடைய கொடிய நாக சர்ப்பங்களும் வெகுளுரு பசியால் சினம் கொண்டிருக்கும் பசாச கணங்களும் பிசாசு கூட்டங்களும் வெங்கழுகுடன் கொடிய பருந்துகள் கொடி காக்கைகள் பருந்துகள் இவைகளுடன் செம்புவனத்தில் செழிப்பான இவ்வுலகத்தில் வெம்பசி ஒழிக்க வந்து கொடிய பசியை தீர்க்கும்படி போர்க்களத்தில் எழுந்தருளி ஆதார கமடமும் உலகத்தை தாங்கிக் கொண்டிருக்கும் கூர்மராஜனும் கணவன வியாழமும் கூட்டமான படங்களை உடைய ஆதிசேஷனும் அடக்கிய தாங்கியிருக்கும் தடக்கிரி எல்லாம் பரந்த மலைகளில் எல்லாம் அலைய நடமிடு அங்கும் இங்கும் நடந்து கொண்டு துன்பத்தை விளைவித்த நெடும் தானவர் பெரிய வடிவுள்ள அரக்கர்களின் நிணத்தசை கொழுப்பையும் மாமிசத்தையும் அருந்தி உணவாக கொண்டு புரந்த பொருள் வந்து உலகத்தையெல்லாம் காப்பாற்றி அருளிய வைவேல் கூறிய வேல், தாதார் மலர்ச்சுனை மகரந்த பொடிகள் நிறைந்துள்ள பூஞ்சோலைகள் அருவிகள் விளங்கும் பழனிமலை பழனிமலை, சோலைமலை பழமுதிர்ச்சோலை, தனிப்பரம் குன்று ஒப்பற்ற திருப்பரங்குன்றம், ஏரகம் சுவாமிமலை, செந்தூர் திருச்செந்தூர், இடைக்கழி திருவிடைக்கழி, ஆவினன்குடி திருவாவினன்குடி, தடங்கடல் இலங்கை அதனில் பெரிய கடல் சூழ்ந்த இலங்கை தீவில் போதார் பொழில் மலர்கள் நிறைந்த பூங்காக்கள் உள்ள கதிர்காம தலத்தினை கதிர்காமப்பதியை புகழும் அவரவர் விரும்பி துதிக்கின்ற அடியார்களின் நாவிலும் புந்தியில் சித்தத்திலும் அமர்ந்தவன் வீற்றிருக்கும் கந்தன் கந்தக்கடவுள் முருகன் முருகப்பெருமான் குகன் குகன் புங்கவன் புனித மூர்த்தியின் செங்கை வேலே அழகிய வேலாயுதமே அது. இதுதான் பொருள். இப்போ நம்ம வேல் விருத்தம் மூன்றாவது கற்றுக்கலாம். ராகம் ஆனந்த பைரவி, தாளம் கண்டநடை. ஆனந்த பைரவி ரெஃபரன்ஸ் நான் ஏற்கனவே நிறைய சொல்லியிருக்கேன். கல்யாணத்துலலாம் பாடுறது ஊஞ்சல் பாட்டு. கண்ணூஞ்சல் ஆடி இருந்தாள், அந்த பாடல் ஆனந்த பைரவி. கண்டநடை தாளம் அந்த 2+2ன்னு சொல்லுவேன் நான் எங்கள் மாணவர்களுக்கெல்லாம். 2 2 2 2 இதான். இப்போ நம்ம கற்றுக்கலாம். நான் எப்போதும் போல் ஃபஸ்ட்டு ஹாஃப் செகண்ட் ஹாஃப் பிரிச்சுன்றுங்கோ, நான் சொல்கிறேன், படிச்சுட்டே வரேன். First 4 stanza first half, second 4 stanza வந்து செகண்ட் ஹாஃபு. ஒரு ஒரு அதாவது ஃபஸ்ட்டு ஸ்டான்ஸாவை 2 தர பாடுறேன், பாடுங்கன்னு சொல்கிறேன், நீங்கள் பாடுங்கோ. அந்த மாதிரி பாடி நான் ஃபஸ்ட்டு ஸ்டான்ஸாவை பாடி முடித்த உடனே ஃபஸ்ட்டு ஸ்டான்ஸா ஃபுல்லாக நான் பாடி காமிச்சுட்றேன். அதே மாதிரி செகண்ட் ஸ்டான்ஸா கற்றுனதுக்கப்புறம் செகண்டையும் பாடி காமிச்சுட்றேன். அதுக்கப்புறம் மொத்தமும் எப்படி பாடணுமோ அந்த மாதிரி பாடி காமிச்சுட்றேன். அவசியம் எல்லோரும் இந்த வேல் விருத்தம் கற்றுண்டு, இந்த கந்த சஷ்டிக்குள்ளே கற்றுண்டு எல்லோரும் 6 நாளும் கந்த சஷ்டி 6 நாளும் பாடும்படியாக தாழ்மையுடன் கேட்டுக்கிறேன். ஏன்னா இது ரொம்ப பவர்ஃபுல். இது அது பாடினாதான், அதை அனுபவிச்சாதான் தெரியும். கற்றுண்டு அதனால் நடக்கிற நன்மைகளெல்லாம் நமக்கு நடக்கும்போது தான் அதனுடைய சக்தி எவ்வளோங்கிறது தெரியும். இப்போ நம்ம கற்றுக்கலாம். அந்த மார்க்கிங் போட்டுருங்கோ. ஃபஸ்ட்டு லைன், அதாவது ஃபஸ்ட்டு 2 லைன் வந்து ஏற்றி போட்டுக்கோங்க ஏரோ மார்க், அடுத்தது இறக்கி போட்டுக்கோங்க, அடுத்தது ஏற்றி, அடுத்தது இறக்கி. செகண்ட் ஹாஃபில் அதே மாதிரி தான். ஃபஸ்ட்டு அப்வர்ட் ஏரோ மார்க், அடுத்தது இறக்கி போட்டுக்கோங்க, மூணாவது ஏற்றி, நாலாவது இறக்கி. அந்த எழுதிக்க சொன்னேன் பார்த்தீங்களா, கந்தன் குகன் செங்கை வேலே, முருகன் குகன் செங்கை வேலே. அது வந்து கந்தன் குகன் செங்கை வேலே இறக்கி போட்டுக்கோங்க, முருகன் குகன் செங்கை வேலே ஏற்றி போட்டுக்கோங்க. அவ்வளோதான். இப்போ நம்ம கற்றுக்கலாம். வேதாள பூதமொடு காளி காளாத்ரிகளும் வெகுளுரு பசாசகணமும் பாடுங்கோ. வேதாள பூதமொடு காளி காளாத்ரிகளும் வெகுளுரு பசாசகணமும் வெங்கழுகுடன் கொடி பருந்து செம்புவனத்தில் வெம்பசி ஒழிக்க வந்தே. பாடுங்கோ. வெங்கழுகுடன் கொடி பருந்து செம்புவனத்தில் வெம்பசி ஒழிக்க வந்தே. இதே மாதிரி தான் எல்லா ஸ்டான்ஸாகவும் வரும். ஆதார கமடமும் கணபணவியாளமும் அடக்கிய தடக்கிரியலாம். பாடுங்கோ. ஆதார கமடமும் கணபணவியாளமும் அடக்கிய தடக்கிரியலாம். அலைய நடமிடு நெடுந்தானவர் நிணத்தசை அருந்தி புரந்தவை வேல். பாடுங்கோ. அலைய நடமிடு நெடுந்தானவர் நிணத்தசை அருந்தி புரந்தவை வேல். இப்போ ஃபஸ்ட்டு ஹாஃப் ஃபுல்லாக பாடி காமிச்சு விட்றேன். வேதாள பூதமொடு காளி காளாத்ரிகளும் வெகுளுரு பசாசகணமும் வெங்கழுகுடன் கொடி பருந்து செம்புவனத்தில் வெம்பசி ஒழிக்க வந்தே. ஆதார கமடமும் கணபணவியாளமும் அடக்கிய தடகிரியலாம். அலைய நடமிடு நெடுந்தானவர் நிணத்தசை அருந்தி புரந்தவை வேல். இப்போ செகண்ட் ஹாஃப். இப்போ செகண்ட் ஹாஃப் கற்றுக்கலாம். தாதார் மலர் சுனை பழனி மலை சோலை மலை தனிப்பரங்குன்றேரகம். பாடுங்கோ. தாதார் மலர் சுனை பழனி மலை சோலை மலை தனிப்பரங்குன்றேரகம். தணிகை செந்தூர் இடைக்கழி ஆவி நன்கொடி தடங்கடல் இலங்கை அதனிர். பாடுங்கோ. தணிகை செந்தூர் இடைக்கழி ஆவி நன்கொடி தடங்கடல் இலங்கை அதனில். போதார் பொழிற்கதிர் காமத்தலத்தினை புகழும் அவரவர் நாவினில். பாடுங்கோ. போதார் பொழிற்கதிர் காமத்தலத்தினை புகழும் அவரவர் நாவினில்.
புந்தியில் அமர்ந்தவன் கந்தன் முருகன் குகன் புங்கவன் செங்கை வேலே. பாடுங்க. புந்தியில் அமர்ந்தவன் கந்தன் முருகன் குகன் புங்கவன் செங்கை வேலே. இப்போ அந்த எழுதிக்க சொன்னேன் இல்லையா, அதை பாடணும். கந்தன் குகன் செங்கை வேலே, முருகன் குகன் செங்கை வேலே, கந்தன் குகன் செங்கை வேலே, முருகன் குகன் செங்கை வேலே. இப்போ செகண்ட் ஹாஃப் ஃபுல்லாக பாடி காமிச்சுடுறேன். தாதார் மலர்ச்சுனை பழனிமலை சோலை மலை தனிப்பரம் குன்றேரகம் தணிகை செந்தூர் இடை கழி ஆவினன் கொடி தடங்கடல் இலங்கை அதனில் போதார் பொழிற்கதிர்காமத்தலத்தினை புகழும் அவரவர் நாவினில் புந்தியில் அமர்ந்தவன் கந்தன் முருகன் குகன் புங்கவன் செங்கை வேலே, கந்தன் குகன் செங்கை வேலே, முருகன் குகன் செங்கை வேலே, கந்தன் குகன் செங்கை வேலே, முருகன் குகன் செங்கை வேலே. இப்போ இந்த வேல் விருத்தம் எப்படி பாடணுமோ ஃபுல்லாக பாடி காமிச்சுடுறேன். வேதாள பூதமொடு காளி காளாத்ரிகளும் வெகுளுரு பசாச கணமும் வெங்கழுகுடன் கொடி பருது செம்புவனத்தில் வெம்பசி ஒழிக்க வந்தே ஆதார கமடமும் கணபண வியாழமும் அடக்கிய தடக்கிரியலாம் அலைய நடமிடு நெடுந்தானவர் நிணத்தசை அருந்தி புரந்த வைவேல் தாதார் மலர்ச்சுனை பழனிமலை சோலை மலை தனிப்பரம் குன்றேரகம் தணிகை செந்தூர் இடை கழியாவி நன்குடி தடங்கடல் இலங்கை அதனிற் போதார் பொழிற்கதிர்காமத்தலத்தினை புகழும் அவரவர் நாவினில் புந்தியில் அமர்ந்தவன் கந்தன் முருகன் குகன் புங்கவன் செங்கை வேலே, கந்தன் குகன் செங்கை வேலே, முருகன் குகன் செங்கை வேலே, கந்தன் குகன் செங்கை வேலே, முருகன் குகன் செங்கை வேலே.
வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகராம். ஈஸியாக தான் இருக்கும். எல்லோரும் கற்றுண்டு ஆனந்தமாக தீபாவளி பண்டிகையை கொண்டாடி கந்த சஷ்டி 6 நாட்களும் முருகனை வழிபாடு செய்து முருகனின் அருளை அனைவரும் பெற வேண்டும் என்றும் பிரார்த்திக்கிறேன்.